Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் இருபத்தி ஐந்து. துண்டு துண்டா பேசாம மொத்தமா சொல்லி முடி பார்த்தி என்று எரிச்சலோடு நிமலன் சொல்லவும், கவலைப்படுற அளவுக்கு எதுவும் இல்லை சார், உங்க ட்ரெஸ் எல்லாம் ரத்தம், நீங்க அதை மாத்தி என்று தயக்கத்தோடு இழுத்து மெல்லிய குரலில் நிறுத்தினான் பார்த்தி. மறுப்பாக தலையசைத்த நிமலன் எதுவோ சொல்ல வர, தெரியும் சார், மேடம் வீட்டுக்கு போற வரைக்கும் நீங்களும் இங்க இருந்து கிளம்ப மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதான் இங்க பேஷண்ட் ஃபேமிலி ஸ்டே செய்யறதுக்கு கெஸ்ட் ரூம் போல இருக்கு, அதை நான் புக் செஞ்சு இருக்கேன். நீங்க இப்படியே இருக்காம அங்க போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வந்தீங்கன்னா என்று அதற்கும் ஏதாவது கோவப்படுவானோ என்று லேசான பயத்தோடு பார்த்தி இழுத்து நிறுத்தவும், பார்வையை மட்டும் திருப்பி அவனை ஒரு முறை பார்த்த நிமலன் வேறு எதுவும் பேசாமல் சிறு தலையசைப்போடு அதை ஆமோதித்தான். இதையெல்லாம் சற்று தள்ளி அமர்ந்து பார்த்து கொண்டிருந்த கோமகன் ஆனால் பார்த்தியிடம் மறுக்காமல் சரி என்று சொல்லிவிட்டாலும் உடனே அங்கிருந்து செல்ல முடியாமல் நிமிர்ந்து தயக்கத்தோடு அவசர சிகிச்சை பிரிவை ஒரு முறை பார்த்தான் நிமலன். நீ போயிட்டு வா நிமலா, நாங்க எல்லாம் இங்க தானே இருக்கோம், வளர்மதியும் வந்திருக்குல்ல, தமயந்திய விட்டு அது எங்கேயும் நகராது, நீ கவலைப்படாம போயிட்டு வா என்று சத்தமாகவே கூறினார் கோமகன். அதில் அவர் பக்கம் பார்வையை திருப்பி அதற்கும் ஆமோதிப்பாக ஒரு தலையசைப்பை மட்டும் கொடுத்தவன் வேகமாக அங்கிருந்து பார்த்தியோடு நகர்ந்தான். அடுத்த பத்து நிமிடத்தில் குளித்து தயாராகி தன் வழக்கமான வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டைக்கு மாறி தலையை கோதியவாறே நிமலன் வெளியில் வரவும் அவன் அலைபேசி அழைக்கவும் சரியாக இருந்தது. தீக்ஷா தான் அழைத்திருந்தாள். அதை நிமலன் ஏற்றதும், ஹலோண்ணா, தமா தமாவுக்கு என்ன ஆச்சு? இப்போதான் கேள்விப்பட்டேன். என்னென்னவோ சொல்றாங்க, என்ன நடக்குது சொல்லுங்கண்ணா என்று படபடத்தவளை முதலில் அமைதிப்படுத்தியவன் நடந்த அனைத்தையும் கூறி மேலும் அவளை கலவரப்படுத்த விரும்பாமல் சுருக்கமாக தீக்ஷு தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்களை மட்டும் அவளிடம் பகிர்ந்து இருந்தான் நிமலன். ஆனால் அதற்கே மிரண்டு போய் விட்டிருந்தாள் தீக்ஷா. என்னன்னா இப்படியெல்லாம் சொல்ற, ரொம்ப பயமா இருக்கு என்று தீக்ஷா அழுகையோடு பேசவும், தீக்ஷு பயப்படாத, நான் இங்க தான் இருக்கேன்ல, மதிக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் விடமாட்டேன், திரும்பவும் சீக்கிரம் வீட்டுக்கு வருவா, புரியுதா என்றவன் அலைபேசியை அணைக்க முயல, நான் கிளம்பி அங்க வரட்டுமாண்ணா என்றிருந்தாள் கவலை குரலில் தீக்ஷா. இல்ல இப்போ வேண்டாம் தீக்ஷு, மதி இப்போ மயக்கத்துல இருக்கா, உள்ள யாரையும் விடல, இப்போ நீ இங்க வந்து எதுவும் செய்ய போறதும் இல்ல, பாப்பாவை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் வராத, கண் விழிச்சதும் நான் உனக்கு சொல்றேன், அப்போ நீ வந்தா போதும் என்றவன் அழைப்பை துண்டித்து இருந்தான். பின் ஏதோ தீவிர யோசனையோடு அங்கிருந்து நகர்ந்தான் நிமலன். அவனின் முக பாவனையையே கவனித்துக் கொண்டிருந்த பார்த்தி நிமலன் மனதில் ஏதோ ஓடுவது புரிய அது எதுவாக இருந்தாலும் அதை உடனே நிறைவேற்ற சித்தமாக இருந்தான். ஒரு வளைவில் சட்டென திரும்பி பின்னால் வரும் பார்த்தியை பார்த்த நிமலன், டேனியல் யார் கண்ட்ரோல்ல இருக்கான் பார்த்தி என்றான். நம்ம ஆளுங்க கண்ட்ரோல்ல தான் சார் என்று பார்த்தி துவங்கவும், இல்ல என்று மறுப்பாக தலையசைத்தவன், ஸ்ரீபதிய வர சொல்லு, அவன் கண்ட்ரோல்ல டேனியலை விடு என்றான் கட்டளை குரலில் நிமலன். இதை கேட்ட நொடி பார்த்தியின் முகம் கசங்கி போனது. தன்னிடம் கொடுத்த ஒரு பொறுப்பை அவன் சரியாக செய்யாமல் போனதில் உண்டான நம்பிக்கையின்மையை நிமலன் இப்படி சொல்வது என புரிய முகம் இருண்டு போய் நின்றிருந்தான் பார்த்தி. அதை கவனித்த Nimalan, not like that Parthi, உனக்கு அதைவிட முக்கியமான ஒரு வேலை இருக்கு. இப்போ நீ அந்த வேலையை பார்க்கும்போது உன் கவனம் டேனியல் மேலே இருக்காது. அவன் யமகாதகன், எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். மறுபடியும் ஒரு முறை அவன் விஷயத்துல கவனக்குறைவா இருக்க நான் விரும்பல. அதுக்காக தான் ஸ்ரீபதி பொறுப்புல அவனை விட சொல்றேன். ஸ்ரீபதியை மீறி அவனால எதுவும் செய்ய முடியாது என்றான் நிமலன். இதை கேட்டதும் அதுவரை கருத்து சுருங்கி இருந்த பார்த்தியின் முகம் கொஞ்சம் தெளிவானது. இருவரும் நடந்து கொண்டே பேச பார்த்தியின் அத்தனை முக மாற்றங்களையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான் நிமலன். மேலும் நான்கடிகள் எடுத்து வைத்தவன் பார்வையை மட்டும் திருப்பி பார்த்தியை பார்த்து, முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்னேனே, ஆனா அது என்னன்னு நீ இதுவரை கேட்கலையே பார்த்தி என்றான் ஒரு மாதிரியான குரலில் நிமலன். சாரி சார், என்ன வேலை சார் என்று உடனே சிறு தடுமாற்றத்தோடு பார்த்தி கேட்கவும், துரு அடுத்து அவங்க அப்பா ரெண்டு பேரும் இதுவரை என்ன எல்லாம் தகுடு தத்தம் செஞ்சு இருக்காங்கன்னு தோண்டு. அவங்க செஞ்ச எந்த ஒரு பித்தலாட்டமும் விட்டு போகக்கூடாது. எவ்வளவு இறங்கி வேலை செய்யணுமோ செய். இத்தனை வருஷமா வெளியே வராதது எல்லாம் இப்போ வரணும். அத்தனையும் எனக்கு மூணு நாள்ல கையில இருக்கணும் என்றான் பழிவெறி அப்பட்டமாக தெரியும் குரலில் நிமலன். அதில் நிமலன் சொல்ல வருவது தெளிவாக புரிய, ஓகே சார், நான் இப்போவே அந்த வேலைகளை ஆரம்பிச்சிடுறேன் என்று பார்த்தி கூறவும் தன் வார்த்தைக்கு ஏன் எதற்கு என கேட்காமல் உடனே அதை செய்ய தயாராக இருக்கும் பார்த்தி மேல் எப்போதும் இருக்கும் அதே அளவு நல் எண்ணம் என்றும் நிமலனுக்கு உண்டானது. அதில் பார்த்தி கேட்கவில்லை என்றாலும் தானாகவே அவனுங்களை போல அசிங்கமான அரசியல் செய்ய தெரியாம நாம இல்ல பார்த்தி, செய்யக்கூடாதுன்னு தான் இருக்கும். இந்த இரண்டுக்கும் இருக்க வித்தியாசம் அவனுங்களுக்கு புரியல, அதனால என்ன புரிய வச்சிடுவோம் என்று நக்கலாக கூறினான் நிமலன். நிமலனின் மனதில் பெரிதாக ஏதோ ஒரு திட்டம் இருப்பது புரிய முகம் ஒளிர தலையசைத்தான் பார்த்தி. இதுவரைக்கும் எப்படியோ, ஆனா இப்போ நிமலன் பொண்டாட்டின்னு தெரிஞ்சே மதி மேல அவன் கையை வைக்க நினைக்கிறான் இல்ல, அதுக்கே அவனை சும்மா விடக்கூடாது. அவன் தொட்டது கரண்ட் பாக்ஸ் இல்ல, டிரான்ஸ்ஃபார்ம்னு அவனுக்கு புரிய வைக்கணும். டிரான்ஸ்ஃபாரம் வெடிச்சா எப்படி இருக்கும்னு நாம அவனுக்கு காட்டுவோம், காட்டணும் என்றான் தீவிரமான குரலில் நிமலன். அரசியலில் ஆரோக்கியமான போட்டி இருக்கலாம், ஆனா இவ்வளவு கேவலமான எச்சத்தனம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் நான் எல்லாத்திலும் இருந்தும் விலகி இருந்தேன். ஆனா என் கவனம் முழுக்க ஒரே ஆள் மேல்தான் இருந்தது. இவங்களுக்கு சாதகமா போச்சு போல. அதனால என்ன, கொஞ்சம் நம்ம கவனத்தை அவங்க பக்கமும் திருப்புவோம், என்ன நடக்குதுன்னு பார்க்கட்டுமே என்றான் நக்கலாக நிமலன். பார்த்திக்கு நிமலன் பேசிய அனைத்தும் மனதில் பதிய, இவ்வளவு நேரம் நிமலனின் தவிப்பை கண்டு மனதில் தன் தவறை எண்ணி துடித்து கொண்டிருந்தவனுக்கு இது பெரும் சந்தோஷத்தை கொடுக்க, ரைட் சார், செஞ்சிடலாம் என்றான் உற்சாகமான குரலில் பார்த்தி. எது இந்த தனுஷ் படத்துல எல்லாம் சொல்லும், செஞ்சிடுவேன் அப்படியா பார்த்தி என்று கேலியாக நிமலன் கேட்கவும், அப்படியும் செய்யணும்னா சொல்லுங்க சார், சிறப்பா செஞ்சிடலாம் என்றான் புன்னகையோடு பார்த்தி. செய்வோம் செய்வோம், எங்க போயிட போறானுங்க, பொறுமையா வச்சு செய்வோம் என்றவன் அதே நேரம் அந்த பகுதியின் வளைவுக்கு வந்திருக்க அங்கிருந்த கண்ணாடி கதவை மரியாதையாக நிமலன் வெளிவர திறந்து பிடித்தான் பார்த்தி. அதற்கு ஒரு தலையசைப்பையே பார்த்தியை நோக்கி கொடுத்தவன் தன் சட்டையில் இருந்து கருப்பு நிற குளிர் கண்ணாடியை தன் வலது கையின் இரு விரல்களால் ஸ்டைலாக எடுத்து ஒரு முறை உதறி அணிந்தவாறே, இனிதானே பார்க்க போறானுங்க இந்த நிமலனோட ஆட்டத்தை என்றான். அதை வாய் பிளந்து பார்த்தபடியே பார்த்தி நின்றிருக்க, என்ன என்பது போல பார்த்தியை பார்த்து கையசைத்தான் நிமலன். எனக்கு பேக்ரவுண்ட்ல சூதுக்கவும் மியூசிக் கேட்குது சார், அப்படியே அந்த பீஜியம் பக்காவா பொருந்தது என்று பார்த்தி கூறவும் அவ்வளவு நேரம் இருந்த இறுக்கத்தையும் மறந்து லேசாக புன்னகைத்தான் நிமலன். லேசான புன்னகையோடு அருகில் நின்றிருந்த பார்த்தியின் தோளை நட்போடு தட்டி, போடா போய் வேலையை பாரு என்று விட்டு நிமலன் தமையாய் இருந்த பகுதியை நோக்கி செல்லவும் அவன் செல்லும் திசையையே மன நிறைவோடு பார்த்தபடி நின்றிருந்தான் பார்த்தி.
இருவருக்கும் இடையே பல வருட பழக்கம் உண்டு. பார்த்தியை நம்புவது போல நிமலன் வேறு யாரையும் அவ்வளவு எளிதில் நம்பிவிடவும் மாட்டான். முக்கிய வேலைகளை பகிர்ந்து விடவும் மாட்டான். ஆனால் என்னதான் மனதளவில் நெருக்கமானவனாக நினைத்தாலும் பெயர் சொல்லி அழைப்பதை கடந்து ஒரு நெருக்கத்தை நிமலன் வார்த்தைகளில் கூட அதிகம் பார்த்தியிடம் காண்பித்துக் கொள்வதில்லை. ஆனால் நிமலன் சொல்லாமலேயே தன்னை அவன் எந்த அளவிற்கு நெருக்கமாக நினைக்கிறான் என்பது பார்த்திக்கும் புரிந்துதான் இருந்தது. அது நிமலனின் சின்ன சின்ன செயல்களில் அவ்வப்போது வெளிப்படும். அதையெல்லாம் மீறி எப்போதாவது நெகிழ்ந்திருக்கும் சில தருணங்களில் மட்டுமே இதுபோல் பார்த்தியை டா போட்டு அழைப்பது நிமலனின் வழக்கம். இப்போதும் அதே போல் நிமலன் சொல்லிவிட்டு செல்ல தன்மேல் நிமலனுக்கு பெரிதாக கோபம் எதுவும் இல்லை என்ற நிம்மதியோடு அவன் சென்ற திசையையே பார்த்து கொண்டிருந்தான் பார்த்தி. அடுத்த நான்கு நாட்கள் எப்படி போனது என கேட்டால் நிமலனுக்கு தமயாவை தவிர வேறு எதுவும் தெரிந்து இருக்காது. அந்த அளவிற்கு அவளின் ஒவ்வொரு அசைவையும் மட்டுமே கவனித்து கொண்டு அந்த நான்கு நாட்களை கழித்து கொண்டிருந்தான் நிமலன். மருத்துவர்கள் சொல்லியிருந்த அபாய கட்டத்தை எல்லாம் கடந்து மறுநாளே கண் விழித்து விட்டிருந்தாள் தமயா. அவள் கண் விழிக்கும் நேரம் நிமலனும் அவள் அருகில்தான் இருந்தான். அவளிடம் லேசாக அசைவு தெரியவும் பரபரப்பாக எழுந்து தமயாவின் முகம் பார்த்து குனிந்தவன், மதி, are you okay என்று பதட்டத்தோடு கேட்கவும் விழிகளை சுருக்கி ஒரு நொடி அவனை பார்த்தவள் பின் கண் அசைவில் ஆம் என்றிருந்தாள். அன்று மட்டுமல்ல, அதன் பின்பும் தமயா பெரிதாக நிமலனோடு எதுவும் பேசியிருக்கவில்லை. அவன் கேட்பதற்கு மட்டும் தலையசைப்பில் ஆம் இல்லை என்று பதில் வரும். அதுபோக எப்போதாவது ஓரிரு வார்த்தைகளில் பேசுவாள். அதுவும் நிமலனே ஏதாவது கேட்டால் மட்டுமே. மற்றபடி அமைதியாகவே இருந்தாள் தமயந்தி. நிமலனிடம் மட்டும் இல்லை, மற்ற அனைவரிடமும் கூட அவள் இதே அமைதியை கடைபிடிக்க முதலில் இந்த தாக்குதலில் உண்டான அதிர்வு என்றும் பின் அவளுக்கு வலியில் இயல்பாக பேச முடியவில்லை என்றும் நினைத்து இதை பெரிதுபடுத்தாமல் இருந்தார்கள். ஆனால் அடுத்த இரண்டு நாளில் மருத்துவர்களே அவள் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதை கூறிய பிறகும் தமயந்தி இப்படியே அமைதியாக இருப்பதைக் கண்டு யோசனையானான் நிமலன். அதே யோசனை வளர்மதிக்கும் வந்திருக்க மகளின் அருகில் பெரும்பாலும் நிமலனே இருப்பதால் அவளிடம் தனித்து எதுவும் பேச முடியாமல் தவித்தார் வளர்மதி. அன்று நிமலன் வழக்கம் போல் குளித்து வரவென அங்கிருந்து வெளியே செல்ல, இதுவே தனக்கான நேரம், மகளோடு மனம் விட்டு பேசிவிட வேண்டும் என்று எண்ணியவர் இன்றாவது தமயந்தி உறங்காமல் இருக்க வேண்டும் என்ற கவலையோடு உள்ளே நுழைந்தார் வளர்மதி. இதை பற்றி நேற்றில் இருந்தே தமயந்தியிடம் பேசிவிட எண்ணி சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்க நிமலனோ அதற்கான வாய்ப்பை அவருக்கு கொடுக்கவே இல்லை. பெரும்பாலும் அவனே தமயாவுக்கு அருகில் அமர்ந்திருந்தான். இதுபோல நிமலன் இல்லாத நேரமாக பார்த்து உள்ளே அவர் செல்லும் போதெல்லாம் தமயந்தி ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். மருந்தின் வீரியத்தில் உறங்குபவளை தொந்தரவு செய்யவும் மனம் வராமல் அமைதியாக நிமலன் திரும்பி வரும் வரை அவள் அருகில் அமர்ந்து கொண்டு இருப்பார் வளர்மதி. இரண்டே நாளில் தமயந்தி அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து தனி அறைக்கு மாற்றப்பட்டிருந்தாள். ஆனால் நிமலன் அவள் அருகில் இருக்கும்போது அறைக்குள் இருக்க ஜெயதேவ் மற்றும் வளர்மதிக்கு பெரும் தயக்கமாக இருந்தது. மகளுக்கு பார்த்து பார்த்து இத்தனை செய்பவன்தான் என்றாலும் இதுவரை நிமிர்ந்து அவர்களின் முகம் கூட பார்த்து இருக்கவில்லை. அப்படியே வளர்மதியாக அவனை நெருங்கி ஏதாவது பேச முயன்றாலும் பார்த்தி என்னன்னு கேளு என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்து விடுவான் நிமலன். அதில் அவனை மேலும் தொந்தரவு செய்ய விரும்பாமல் தானாகவே ஒதுங்கி இருந்து கொள்வார்கள் இருவரும். நிமலன் தமையாவுக்கு அருகில் இருந்தால் இவர்கள் இருவரும் அறைக்கு வெளியே இருக்கும் இருக்கையில் அமர்ந்து காத்திருப்பர். இன்றாவது தமையாவோடு பேசிவிட வாய்ப்பு கிடைக்குமா என்ற எண்ணத்தோடு உள்ளே நுழைந்தவர் அதிசயமாக தமையா விழித்து இருப்பதைக் கண்டு வேகமாக அவளை நெருங்கிய வளர்மதி, தமையா எப்படிடா இருக்க? இப்போ உடம்பு எப்படி இருக்கு? உனக்கு வலி எதுவும் இருக்கா என்று பாசத்தோடு அவள் முகத்தை வருடியவாறே அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்க அதற்கும் அவள் தலை அசைப்பிலேயே பதில் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஏதாவது சாப்பிடுறியாடா என்று வளர்மதி கேட்கவும் மீண்டும் மறுப்பாக தமையா தலையசைக்க அவள் அருகில் ஒரு இருக்கையை எடுத்து போட்டு வேகமாக அமர்ந்தார் வளர்மதி. ஏண்டி இப்படி இருக்க? என்னாச்சு உனக்கு? ஏன் எதுவும் நீ பேச மாட்டேங்கிற? எங்க மேல எதுவும் கோபமா என்று வளர்மதி கேட்டுக்கொண்டிருக்க அதற்கும் தமயந்தியிடம் பலத்த அமைதியே நிலவியது. சரி, எங்க மேல கோபமா இருந்தா இருந்துட்டு போ. ஆனா இப்போ எதுக்காக நீ வீட்டை விட்டு வெளியே வந்த? அதுவும் தனியா? எதுவா இருந்தாலும் நீ யார் துணையும் இல்லாம இப்படி வெளியே வந்து இருக்க கூடாதுடா. இப்போ பார் என்னவெல்லாம் நடந்து இருக்குன்னு. எல்லாருக்கும் எவ்வளவு பயமாகி போச்சு தெரியுமா? இன்னொரு தடவை இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவை எடுத்து விளையாட்டை எதையும் செஞ்சிடாத தமையா. உனக்கு ஒண்ணுன்னா அதை தாங்குற சக்தி இங்க யாருக்கும் இல்லை. எங்களை கூட விடு. பாவம் அந்த தம்பி சரியான சாப்பாடு தூக்கம்னு எதுவும் இல்லாம இங்க உன் பக்கத்திலேயே உட்கார்ந்து இருக்காரு. நீ கண் விழிச்சு பாக்குற வரைக்கும் அந்த தம்பி துடிச்ச துடிப்பு இருக்கே, அதை கண் கொண்டு பார்க்க முடியலடா. உன்மேல அந்த தம்பி உயிரையே வச்சிருக்காரு. கல்யாணம் எப்படி நடந்து இருந்தாலும் அந்த தம்பி நடந்த கல்யாணத்துக்கு உண்மையா இருக்காரு. ஆனா நீ அப்படி இருக்கியான்னு எனக்கு தெரியல. இந்த நேரத்துல இதெல்லாம் பேசுறது சரியான்னு எனக்கும் புரியல. ஆனா இதை விட்டா உன்கிட்ட இதையெல்லாம் மறுபடியும் பேச முடியுமா அப்படின்னும் தெரியல. அதனாலதான் இப்பவே சொல்லிடுறேன், நீ எங்க மேல கோவமா இருக்கிறது கூட நியாயம்தான். ஆனா உனக்கு நாங்க கெடுதல் செய்ய மாட்டோம்னு மட்டும் மனசுல பதிய வச்சுக்கோ. அப்பாவுக்கு நீன்னா எவ்வளவு உயிருன்னு உனக்கு தெரியாதா? உனக்கு இப்படியான செய்தி கேள்விப்பட்டதுல இருந்து அந்த மனுஷன் அரை உயிராகிட்டாரு தெரியுமா? எங்க எல்லாருக்கும் நீ வேணும்டா, புரிஞ்சு நடந்துக்கோ. அவசரப்பட்டு எதையும் செஞ்சு மறுபடியும் சிக்கல்ல மாட்டிக்காத. அவங்க எல்லாம் ரொம்ப மோசமானவங்க. அதனாலதான் உன்னை இந்த நாட்டிலேயே இருக்க வேணாம்னு அப்பா அவ்வளவு அவசரமா அனுப்பினாரு.
என்று வளர்மதி சொல்லிக் கொண்டிருக்க, இவ்வளவு நேரமும் ஏன் இதையெல்லாம் என்னிடம் பேசுகிறாய் என்பது போல எங்கோ பார்த்து கொண்டு படுத்திருந்த தமையா சட்டென திரும்பி வளர்மதியை பார்த்தாள். அதில் உடனே சுதாரித்து கொண்ட வளர்மதி, நிமலன் தம்பி உனக்கு நல்லதுதான் செய்யும், அது சொல்ற பேச்சை கேட்டு நடந்துக்கோ என்று பேச்சை மாற்றவும் நிமலன் அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே வரவும் சரியாக இருந்தது. அதில் தமையா பார்வையை திருப்பி அவனை பார்க்க அவனின் பார்வையும் தமயந்தியின் மேலேதான் இருந்தது. அதற்குள் நிமலனை கண்டு வளர்மதி எழுந்து நின்றிருந்தார். நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும், சீக்கிரம் உடம்பு சரியாகி வா, புரியுதா? எதையும் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்காத என்று மகளின் கையை பிடித்து ஒரு முறை அழுத்திவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார் வளர்மதி. அவர் செல்லும் திசையையே சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்த நிமலன் பின் அமைதியாக அவளுக்கு அருகில் இருந்த இருக்கையில் சென்று அமர தமயந்தியின் பார்வை நிமலனின் முகத்திலேயே யோசனையாக படிந்து இருந்தது. அவளின் பார்வையை உணர்ந்தவனும் விழிகளை உயர்த்தி என்ன என்பது போல பார்க்க தமையா சட்டென தன் பார்வையை திருப்பிக் கொண்டாள். அப்போதும் விடாமல் நிமலன் அவளையே பார்க்க அவன் பார்வையை உணர்ந்திருந்த போதும் தமையா தன் விழிகளை உயர்த்தவே இல்லை. அவளின் செயல்களை எல்லாம் ரசனையோடு உள் வாங்கியவன் தனக்குள்ளேயே குறும்பாக புன்னகைத்து கொண்டான் நிமலன்.